இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
மேம்பாட்டு திட்டங்களில் தமிழ் பள்ளிகள் விடுபடாது, அமைச்சர் உறுதி. தேசிய நீரோட்டத்தில் நாட்டிலுள்ள எந்த தமிழ் பள்ளியும் மேம்பாட்டு திட்டத்தில் இருந்து விடுபடாது என்று கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக் கூறினார். அதேபோல் பள்ளி கல்வியை முடித்துக் கொண்ட இந்திய மாணவர்கள் தீபேட் எனப்படும் தொழில்திறன் தொழில்நுட்ப கல்வியை கற்க பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை ஊக்குவிக்க வேண்டும். சிலாங்கூர் தஞ்சோங் செப்பாட் பகுதியிலுள்ள தும்போக் தோட்ட தமிழ் பள்ளியின் நூறாம் ஆண்டு நிறைவு விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட பிறகு நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறினார். நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பே உருவான இந்த தும்போக் தோட்ட தமிழ் பள்ளி இன்று வரை சுற்றுவட்டார மக்களின் கல்வி மேம்பாட்டிற்கு பெரும் பங்காற்றி வந்துள்ளது. மேலும் தொடர்ந்து இந்த பள்ளி எதிர்கால மாணவர்களை கல்வியில் சிறந்து விளங்க பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி வாரியம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் பெற்றோர்கள் முதுகெலும்பாக திகழ வேண்டுமென்றே ஃபட்லினா சீடேக் கேட்டுக்கொண்டார். எதிர்காலத்தில் இந்த தமிழ் பள்ளி ஒரு முன்னோடி பள்ளியாக உருவாக்க தற்போது அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே மாணவர்கள் கல்வி மேம்பாட்டில் இருந்து ஒருபோதும் விடுபட மாட்டார்கள் என்று பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரா கஸ்தூரி கூறினார். இந்த நிகழ்வில் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் சிறப்பு செய்யப்பட்டனர். மிகவும் கோலாகலமாக நடைபெற்ற இந்த நூறாம் ஆண்டு கொண்டாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து சிறப்பித்தனர். வங்காள தேசத்தில் சிறுபான்மை இனத்தவர்களுக்கு எதிரான தாக்குதல் கண்டனத்துக்குரியது. வங்காள தேசத்தில் சிறுபான்மை இந்துக்களுக்கு எதிராக நடத்தப்பட்டு வரும் தாக்குதல் கண்டிக்கத்தக்கது என தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். எந்த ஒரு உயிரை கொல்வதும் கொடுமைப்படுத்துவதும் பாவமான மற்றும் காட்டுமிராண்டித்தனமான செயலாகும். ஜாலான் பங்சார் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் வங்காளதேச இந்துக்களுக்காக நடத்தப்பட்ட சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அவர் உரையாற்றுகையில் இவ்வாறு பேசினார். வங்காள தேசத்தில் வசிக்கும் இந்துக்கள் அந்நாட்டில் பூர்வீக குடிமக்களாவர். அந்நாட்டில் அனைத்து உரிமைகளும் அவர்களுக்கு உண்டு. நமது புராணங்கள் மற்றும் இதிகாசங்கள் இது போன்ற இன்னல் வரும்போது இறைவனிடம் சரணடைந்தால் ஏதாவது ஒரு உருவில் தோன்றி அநீதி புரிபவர்களுக்கு பாடம் புகட்டி ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதாக கூறுகிறது. அவ்வகையில் இந்து தர்மம் கற்பிக்கும் அகிம்சை வழியிலேயே வங்காளதேச இந்துக்களுக்காக நாம் இறைவனை பிரார்த்திக்க வேண்டுமென சரஸ்வதி கூறினார். மேலும் இந்த விவகாரத்தில் நடப்பு வங்காளதேச அரசாங்கம் சிறுபான்மை இந்துக்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார். இந்த பிரார்த்தனையில் இந்து சங்கம், இந்து தர்ம மன்றம், இந்து வழக்கறிஞர்கள் மன்றம், கோப்பியோ பிரதிநிதிகள் மற்றும் மலேசியாவில் வாழும் வங்காளதேச இந்துக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உலக சீலாட் போட்டியில் தங்கம் வென்ற தமராஜுக்கு பதவி உயர்வு. அபுதாபியில் நடைபெற்ற இருபதாவது சீலாட் போட்டியில் மலேசிய வீரர் வி தமராஜ் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். அனைத்துலக சீலாட் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வென்ற முதல் இந்தியராக தமராஜ் திகழ்கிறார். தங்கம் வென்று நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ள அவருக்கு துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அகமது ஜஹிட் அமிடி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். கிளாஸ் பேபாஸ் புத்ரா பிரிவில் பங்கேற்ற அவர் இறுதி சுற்றில் உஸ்பெகிஸ்தான் வீரரை வீழ்த்தி தங்கப்பதக்கம் வென்றார். இதற்கிடையில் தங்கம் வென்ற தமராஜ் உட்பட பவுல்சன் ஆகியோர் ஆயுதப்படையில் கோப்பரலில் இருந்து சார்ஜனாக பதவி உயர்வு பெற்றுள்ளனர். மலேசிய ஆயுத படைகளின் சீலாட் சங்கத்தின் செயலாளர் மேஜர் நூரியாத்திவாத்தி அப்துல்லா சானி இதனை கூறினார். அவர்களின் வெற்றியை கொண்டாடுவதுடன் அவர்களின் உழைப்பை அங்கீகரிக்கும் வகையில் அவர்கள் கோப்பரலிலிருந்து சார்ஜனாக பதவி உயர்வு பெற்றுள்ளனர். இப்பதவி உயர்வு ஜனவரி இரண்டாம் தேதி அமலுக்கு வருகிறது என்றும் அவர் கூறினார். மகிழம்பூ வினோத் கிண்ண கால்பந்து போட்டி. மகிழம்பூ இளைஞர் கிளப் ஏற்பாட்டில் மகிழம்பூ வினோத் கிண்ண கால்பந்து போட்டியில் மகிழம்பூ கால்பந்து பி குழு வாகை சூடி பத்தாயிரத்து ஐம்பது ரிங்கிட்டிற்கான பரிசை தட்டிச் சென்றது. ஈப்போவில் உள்ள தாமான் டி ஆர் சீனிவாசக மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முப்பத்தாறு குழுக்கள் கலந்து கொண்டன. இதில் இரண்டாவது நிலையில் ஓ பி ஐ பி கால்பந்து குழு வெற்றி பெற்று ஐயாயிரம் ரிங்கிட்டை தட்டிச் சென்ற வேளையில் மூன்றாவது நிலையில் ட்ரீம் டீம் ஏ குழு வாகை சூடி ஈராயிரத்து ஐநூறு ரிங்கிட்டை தட்டிச் சென்றது. நான்காவது நிலையில் வெற்றி பெற்ற ஸ்டே அலோன் குழுவும் ஆயிரம் ரிங்கிட் பரிசை வென்றது. ஐந்தாவது நிலையில் ஆர் ஐ குழுவும், ஆறாவது நிலையில் அரண்வா குழுவும், ஏழாவது நிலையில் செஸ் குழுவும், எட்டாவது நிலையில் எக்ஸ் ஒய் பாசா குழுவும் முறையே வென்றனர். இந்த நான்கு குழுக்களுக்கும் தலா ஐநூறு ரிங்கிட் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. வெற்றி பெற்றவர்களுக்கு வினோத் சகோதரி திருமதி ரேணுவும் மற்றும் அவரது கணவர் மதனும் பரிசுகளை எடுத்து வழங்கினர். நான்காவது ஆண்டாக நடைபெற்ற மகிழம்பூ வினோத் கிண்ண கால்பந்து போட்டி கனத்த மழைக்கு மத்தியில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இப்போட்டியை மகிழம்பூ சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டீவன் சாவ் கம்பூன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்ததுடன் தொடர்ந்து ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்தார். பின்னர் மகிழம்பூ அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலய தலைவர் அழகர்சாமி கால்பந்தை உதைத்து போட்டியை தொடக்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் டேவிந்திரன் சிவலிங்கம். ஸோ நான் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளப் வெளியே மங்களம்பூ எஃப்சியோட சத்யவசர். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நாலாவது வருஷம் nine side foot football tournament செஞ்சுருக்கோம். ஸோ இது வந்து நம்மளோட நாலாவது வருஷம். ஸோ போன வருஷமும் செஞ்சோம், அதுக்கு போன வருஷமும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து மீண்டும் மீண்டும் தொடரணும்னு வந்து ரொம்ப ஆசைப்படுறோம். முப்பத்தி ஆறு டீம் கலந்துக்குச்சு. ஸோ முப்பத்தி ஆறு டீம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மலேசியா ஃபுல்லாக கிளாந்தான், தெலுங்கானு, பெர்லிஸ்லேருந்து பந்தாய் தீமூர்லேருந்து ஸ்லாத் உத்தாரா ஸ்லாத்தான் வரைக்கும் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ மீண்டும் மீண்டும் அடுத்த வருஷமும் நாங்கள் செய்யணும்னு ஒரு இதில் இருப்போம் கண்டிப்பாக. ஸோ அந்த டைம் எல்லாமே வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பத்தாயிரம் வெள்ளி. ஸோ ஜெயிச்சது வந்து மங்களம்பு எஃப்சி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வெள்ளி ஓபிபி திருங்கானூர்லேருந்து வந்த டீமு. மூணாவது பார்த்தீங்கன்னா ட்ரீம் டீம் இப்போ உள்ள டீமு. நாலாவது பார்த்தீங்கன்னா ஸ்டே லோன் ஆயிரம் வெள்ளி ஜெயிச்சாங்க. அவங்களும் வந்து இப்போ ஒரு பேரா ஃபுல்லாக உள்ள டீமில் அவங்க. ஸோ இந்த பந்துலாட்டு செய்கிற மெயின் காரணம் வந்து நம்ம அண்ணன் வினோத் அண்ணனுக்காக செய்கிறோம். ஸோ அவங்களுக்கு பந்துலாட்டுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்மளோட ஆர்கனைசேஷனில் உள்ள எல்லா மெம்பர்ஸ்க்கும் பந்துலாட்டுனா ஒரு ஹாபி. ஸோ அதனால தான் நாங்கள் மெயினாக அந்த டோர்னமெண்ட் எடுத்து எடுத்து செய்கிறோம். ஸோ வருஷம் வருஷம் செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்றோம். ஸோ எல்லாத்தோட ஆதரவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் இன்னும் கூட கூட உள்ள ப்ரைஸ் மணியில் செய்வோம்னு நம்மளுக்கும் ஆசை இருக்குது. ஸோ பார்ப்போம் அடுத்த வருஷம், ஆனால் கண்டிப்பாக செய்வோம். ஸோ இதெல்லாம் தவிர்த்து எல்லா இளைஞரும் எல்லா இந்தியன், சைனீஸ், மல்லே எல்லாமே வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ சோஃபா எங்களோட வெரி பிக் தேங்க்ஸ்லாம் எல்லா சப்போர்ட் பண்ண மெம்பர்ஸ்க்கு, ஸ்பான்சர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு பிக் தேங்க்ஸ்லாம்.
அலோர் காஜாவில் கோர விபத்து, எழுவர் மரணம், முப்பத்தி மூன்று பேர் காயம். வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் அலோர் காஜா அருகே நேற்று இரவு விரைவு பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். சம்பந்தப்பட்ட பேருந்து, ட்ரெய்லர், லோரி உள்ளிட்ட ஐந்து வாகனங்களை உட்படுத்திய இந்த விபத்தில் முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். ட்ரெய்லர் லோரி ஒன்றின் டயர் ரோட்டில் கழன்று விழுந்திருந்த வேளையில் அதனை மோதிய பேருந்து விபத்துக்குள்ளாகியது முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்ததாக அலோர் காஜா மாவட்ட போலீஸ் தலைவர் அசாரி அபுசமா தெரிவித்தார். விபத்தில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.